இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். கல்லூரி மாணவியை கடத்தி சவால் விட்ட வாலிபர் பொறி வைத்து பிடித்தனர் காவல்துறையினர். புத்தக வடிவிலான புதிய ரேஷன் அட்டை வழங்க நடவடிக்கை, பொதுமக்கள் வரவேற்பு. இறந்தவரின் உடலை மாற்றி வழங்கிய வழக்கு, புதுச்சேரி அரசு பதிலளிக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவு. லாஸ்பேட்டை உள்விளையாட்டு அரங்கம் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் தரை அமைக்கப்பட்டு தயார் நிலை.
இனி விரிவான செய்திகள். கல்லூரி மாணவியை கடத்தி காவல்துறையினருக்கு சவால் விட்ட புதுச்சேரி வாலிபரை பொறி வைத்து பிடித்த காவல்துறையினர் குற்றவாளியை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டையை அடுத்த வைத்திக்குப்பம் செல்வராஜ் செட்டியார் தெருவை சேர்ந்தவர் ராஜராஜன். பிரபல ரவுடியான இவர் மீது ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நான்கு கொலை வழக்குகள் உள்ளது. இவரது முதல் மனைவியின் மூத்த மகன் மாதேஷ் டிப்ளமோ இன்ஜினியரிங் படித்துள்ளார். கடந்த ஓராண்டுகளுக்கு முன் சென்னையில் பிரியங்கா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் புதுச்சேரி லாஸ்பேட்டை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தேக்வாண்டோ தற்காப்பு கலை பயிற்சியில் சேர்ந்தார். பயிற்சியில் ஈடுபடும் போது தன்னைத்தானே செல்போனில் வீடியோ எடுத்து அதை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். மாதேஷின் இந்த புகைப்படங்களை பார்த்து சமூக வலைதளத்தில் பெண்கள் பலர் பின்தொடர்ந்துள்ளனர். பின்னர் இளம் பெண்களை கவரும் வகையில் ஜிம்முக்கு சென்ற மாதேஷ் உடலை சிக்ஸ் பேக் ஆக்குவதற்கு பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். அதனையும் சமூக வலைதளத்தில் பதிவிட்டார். இதன் மூலம் பல பெண்களின் நட்பை பெற்றார். இவரது கட்டுடலை சமூக வலைதளத்தில் பார்த்து புதுச்சேரி காமராஜர் நகரை சேர்ந்த தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கும் பதினேழு வயது மாணவி நட்பாக பழகினார். இதை பயன்படுத்தி அவரை மாதேஷ் தனது வலையில் வீழ்த்தியுள்ளார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கராத்தே பயிற்சிக்கு வந்த மாணவியை மாதேஷ் கடத்தி சென்றுள்ளார். இதுகுறித்து மாணவியின் தந்தை லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான காவல்துறையினர் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து மாணவி மற்றும் மாதேஷை தேடி வந்துள்ளனர். மாதேஷின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்ததால் அவரை கண்டுபிடிப்பதில் காவல்துறையினருக்கு சிரமம் ஏற்பட்டது. இதற்கிடையில் மாதேஷ் தனது மனைவி பிரியங்காவிடம் இன்ஸ்டாகிராமில் பேசியுள்ளார். மாணவியை மாதேஷ் கடத்திச் சென்ற விவரத்தை தெரிந்து கொண்ட பிரியங்கா இதுபற்றி காவல்துறையினரிடம் தானாக முன்வந்து தெரிவித்தார். இதையடுத்து பிரியங்காவின் உதவியுடன் மாதேஷை பிடிக்க சென்ற காவல்துறையினர் பொறி வைத்தனர். அவர்களது திட்டத்தின்படி இன்ஸ்டாகிராமில் காவல்துறையினர் பேசினர். எதிர்முனையில் பேசிய மாதேஷ் தான் மும்பையில் இருப்பதாகவும் தன்னை யாரும் நெருங்க முடியாது எனவும் காவல்துறையினருக்கு சவால் விடுத்துள்ளார். மேலும் உடன் அழைத்து சென்ற மாணவியையும் மிரட்டி பேச வைத்து அதனை லாஸ்பேட்டை காவல்துறையினருக்கும் மாதேஷ் அனுப்பி வைத்துள்ளார். இந்நிலையில் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினரின் உதவியுடன் மாதேஷின் இன்ஸ்டாகிராம் ஐடியிலிருந்து ஐபிடிஆர் எண்ணை வைத்து காவல்துறையினர் தீவிரமாக விசாரித்தனர்.
அப்போது அவர் மாணவியுடன் திருப்பதியில் உள்ள விடுதியில் தங்கியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து லாஸ்பேட்டை துணை ஆய்வாளர் அன்சர் பாஷா தலைமையிலான குற்றப்பிரிவு காவல்துறையினர் திருப்பதி சென்று மாதேஷை சுற்றி வளைத்து பிடித்ததுடன் மாணவியையும் மீட்டனர். பின்னர் அவர்களை புதுவைக்கு அழைத்து வந்தனர். தொடர்ந்து மாதேஷிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தியதில் திருநெல்வேலியை சேர்ந்த நண்பரிடம் பன்னாட்டு கம்பெனியில் உயர் ரக பதவியில் வேலை வாங்கி தருவதாக கூறி பத்து லட்சம் ரூபாய் மோசடி செய்துள்ளார். அதேபோல் புதுவையை சேர்ந்த ஒரு வாலிபரிடம் ஒன்றரை லட்சம் ரூபாய் வாங்கிக் கொண்டு வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றியுள்ளார். தன்னுடன் கராத்தே பயிற்சி பெற்ற மாணவியின் சகோதரிக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி அவரது தந்தையிடமே இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வாங்கி மோசடி செய்துள்ளார். இதுகுறித்து காவல்துறையினர் கூறும்போது இருபத்தி இரண்டு வயதான மாதேஷ் தமிழ், தெலுங்கு, கன்னடம், பிரெஞ்சு, ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் சரளமாக பேசும் திறமையை கொண்டுள்ளார். கடந்த ஆண்டு பிரியங்காவை சென்னையில் உள்ள ஒரு மாலில் சந்தித்த மாதேஷ் பல லட்சம் ரூபாய் சம்பளம் பெறுவதாக கூறி காதல் வலையில் வீழ்த்தி அவரை திருமணம் செய்துள்ளார் என்றும், அதன் பிறகு புதுச்சேரி லாஸ்பேட்டை இசிஆர் சாலையில் உள்ள கராத்தே பயிற்சி பள்ளியில் சேர்ந்து தன்னை கதாநாயகன் போல் பாவித்து பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளார். குறிப்பாக பதினேழு வயதிற்கும் குறைவான பெண்களை குறிவைத்தே மாதேஷ் பழகியுள்ளார் என்றும், காமராஜர் நகரை சேர்ந்த பதினேழு வயது கல்லூரி மாணவியிடம் தான் ஒரு கராத்தே மாஸ்டர் எனவும் இருவரும் சேர்ந்து கராத்தே பயிற்சி கூடம் வைக்கலாம் என்றும் ஆசை வார்த்தை கூறி அவரை கடத்தியதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதற்கிடையே மாதேஷ் கைது செய்யப்பட்டதை அறிந்த அவரது மனைவி பிரியங்கா லாஸ்பேட்டை காவல் நிலையத்திற்கு வந்து அவர் அணிந்திருந்த தாலியை கழற்றி மாதேஷின் முகத்தில் தூக்கி எறிந்தார். இதனால் காவல் நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. மாதேஷ் மீது பல்வேறு புகார்கள் குவிந்தவாறு உள்ளது. இதுகுறித்து காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் சிவப்பு ரேஷன் அட்டைகளை நான்கு வகையாக பிரித்து மீண்டும் புத்தக வடிவிலான புதிய ரேஷன் கார்டுகள் வழங்க துறை சார்பில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
மக்களின் அத்தியாவசிய துறையான குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் லஞ்சம் கொடுத்தால்தான் ரேஷன் கார்டுகள் வாங்க முடிகிறது என குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்களின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் சட்டமன்ற உறுப்பினர்களும் அரசியல் கட்சியினரும் அடிக்கடி முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதற்கிடையில் குடிமைப்பொருள் வழங்கல் துறை சேவைகளை எளிமைப்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது. முதற்கட்ட பொது சேவை மையத்தின் வாயிலாக விண்ணப்பிக்க அனுமதி வழங்கப்பட்டது. அடுத்த கட்டமாக துறையின் புதிய அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள திருமுருகன் உத்தரவின் பேரில் ரேஷன் கார்டு சேவைகளை எளிமைப்படுத்த பல்வேறு பரிந்துரைகள் முன்மொழியப்பட்டு விவாதிக்கப்பட்டு வருகிறது. குடிமைப்பொருள் வழங்கல் துறை போதுமான பணியாளர்கள் இல்லாமல் தடுமாறுகிறது. எனவே நூறு இளைஞர்கள் நல்ல சம்பளத்தில் விரைவில் தேர்வு செய்யப்பட்டு முப்பது தொகுதிகளில் ரேஷன் கார்டு சேவைகளை துரிதப்படுத்த களமிறக்கப்பட உள்ளனர். ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு அதிகாரிகள் தலைமையில் மண்டல அலுவலகம் இயங்க உள்ளது. அந்தந்த தொகுதிகளுக்கு அங்கேயே விண்ணப்பம் பெற்று புதிதாக தேர்வு செய்யப்பட உள்ள பணியாளர்களை கொண்டு ஆய்வு செய்து உடனுக்குடன் ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட உள்ளது. மாநிலத்தில் கடந்த காலங்களில் புத்தக வடிவில் ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டன. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்தது. ஆனால் அதன் பிறகு ஒரு அட்டை மட்டும் ரேஷன் கார்டு என்ற பெயரில் பெயருக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இது மக்களை கவரவில்லை. தற்போது ரேஷன் கார்டுகளில் மீண்டும் இலவச அரிசி வழங்க முயற்சி எடுக்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் மீண்டும் புத்தக வடிவில் ரேஷன் கார்டுகளை வழங்க வேண்டும் என பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது.
மாநிலத்தில் ஒரு லட்சத்து அறுபத்து ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து மூன்று மஞ்சள் ரேஷன் கார்டுகள், ஒரு லட்சத்து எண்பத்தாறாயிரத்து முன்னூற்று தொண்ணூற்றி ஏழு சிவப்பு ரேஷன் கார்டுகள் என மொத்தம் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரேஷன் கார்டுகள் உள்ளன. சிவப்பு ரேஷன் கார்டுகளை தகுதியில்லாதவர்கள், பணக்காரர்கள் வைத்துள்ளதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் சிவப்பு ரேஷன் கார்டுகளை உடனடியாக நீக்க எந்த பரிந்துரையும் செய்யப்படவில்லை. எனவே சிவப்பு ரேஷன் கார்டுகளை ஏ, பி, சி, டி என நான்கு வகையாக பிரிக்கப்பட உள்ளது. வறுமையில் குடிசை வீடுகளில் இருப்பவர்களுக்கு ஏ பிரிவில் இடம்பெறவுள்ளனர். குடிமைப்பொருள் வழங்கல் துறையில் பெயர் நீக்கம், பெயர் சேர்ப்பு, புதிய ரேஷன் கார்டு தேவைக்காக தட்டாஞ்சாவடி தொழிற்பேட்டை வளாகத்தில் உள்ள குடிமைப்பொருள் வழங்கல் துறையை பொதுமக்கள் நாடுகின்றனர். ஆனால் அத்துறை வளாகத்தில் அவ்வளவு சுலபத்தில் சேவைகள் கிடைக்கப்படுவதில்லை. அப்படியே நடையாய் நடந்தாலும் உடனடியாக சேவைகள் கிடைத்து விடாது. பெயர் சேர்க்க அல்லது நீக்க கூடவா பல மாதங்கள் இழுக்கடிக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இது தொடர்பாக பெரிய விவாதம் எழுந்துள்ள சூழ்நிலையில் பெயர் நீக்கம், பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட ஐந்து முக்கிய ரேஷன் கார்டு சேவைகளை விண்ணப்பித்த உடனே தந்துவிட பரிந்துரைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இறந்தவரின் உடலை மாற்றி வழங்கிய வழக்கு குறித்து பதிலளிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் புதுச்சேரி அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது.
திருவாரூரை சேர்ந்த ராஜு என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அந்த மனுவில் தன் தந்தை காரைக்காலில் தங்கியிருந்து கூலி வேலை செய்து வந்தார். இந்நிலையில் அவர் இறந்துவிட்டதாக காவல்துறையினர் தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து தனது தந்தையின் உடலை பெறுவதற்காக காரைக்கால் அரசு பொது மருத்துவமனைக்கு சென்றபோது வேறு ஒரு நபரின் உடலை காட்டினார்கள். அது தனது தந்தையின் உடல் அல்ல என தான் மறுத்துவிட்டதாகவும், எனவே தனது தந்தை ராஜேந்திரனின் உடலை ஒப்படைக்க காவல்துறையினருக்கு உத்தரவிட வேண்டும். மேலும் இதனால் ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு இழப்பீடாக முப்பது லட்சம் ரூபாய் புதுச்சேரி அரசு வழங்க உத்தரவிட வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த மனு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது புதுச்சேரி சார்பில் ஆஜரான வக்கீல் ராஜேந்திரனின் உடலை தவறுதலாக ஒரு மாதத்திற்கு முன்பே சேலத்தை சேர்ந்த குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுவிட்டது. அவர்கள் ராஜேந்திரனின் உடலை அடக்கம் செய்துவிட்டனர். எனவே அந்த உடலை தோண்டி எடுத்து மனுதாரரிடம் ஒப்படைக்கப்படும் என்று கூறினார். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி விசாரணையை செப்டம்பர் நான்காம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டார்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை உள் விளையாட்டு அரங்கம் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் மரத்தால் தரை அமைக்கும் பணிகள் முடிந்து தயார் நிலையில் உள்ளது.
புதுச்சேரி மாநில மாணவர்கள் அகில இந்திய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்பதற்கு பயிற்சிகள் பெற லாஸ்பேட்டை தாகூர் கல்லூரி அருகே கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏழு கோடி மதிப்பில் உள் விளையாட்டு அரங்கம் கட்டப்பட்டது. முப்பத்தி எட்டு மீட்டர் அகலம், எழுபத்தி ஓரு மீட்டர் நீளம் கொண்ட அரங்கில் வாலிபால், கூடைப்பந்து, டேபிள் டென்னிஸ், பேட்மிண்டன், வலுத்தூக்கும் பயிற்சி கூடம், விளையாட்டு வீரர்கள் உடைமாற்றும் அறைகள் கட்டப்பட்டது. ஐநூறு பேர் அமர்ந்து விளையாட்டுகளை பார்க்கும் கேலரியும் அமைக்கப்பட்டது.
மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை மாதம் உள் விளையாட்டு அரங்கை துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு திறந்து வைத்தார். அரங்கு திறக்கப்பட்டு பல மாதங்கள் பயன்பாட்டிற்கு வராமல் இருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விளையாட்டு அரங்கம் பயன்பாட்டிற்கு வந்தது. மேலும் உள் விளையாட்டு அரங்கத்தின் தரைத்தளம் கான்கிரீட் தளமாக அமைக்கப்பட்டிருந்ததால் விளையாட்டு பயிற்சி மேற்கொள்ளும் வீரர்கள் சிரமப்பட்டனர். இதனால் ஒன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பில் ஒயிட் மேப்பல் என்ற முறையில் மரத்தால் ஆன தளம் அமைத்துள்ளனர். மேலும் முப்பத்தி எட்டு மீட்டர் அகலம், எழுபத்தி ஓரு மீட்டர் நீளத்திற்கு மரத்தால் ஆன தளம் அமைக்கும் பணிகள் முடிவடைந்து தயார் நிலையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி நயினார் மண்டபம் சுதானா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலயத்தின் பதினேழாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
புதுச்சேரி நயினார் மண்டபம் சுதானா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய பதினேழாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்றத்தை அடுத்து தொடர்ந்து அடுத்த பத்து நாட்களுக்கும் சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகளும், மாலையில் தினசரி வெவ்வேறு அலங்காரத்தில் விநாயகர் உற்சவர் ஊஞ்சல் சேவை நிகழ்ச்சி மற்றும் விநாயகர் ஊர்வலம் நடைபெறவுள்ளது. இந்த விழாவின் கொடியேற்ற விழா நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சம்பத், முன்னாள் சபாநாயகர் சபாபதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், பாரதிய ஜனதா கட்சி முதலியார்பேட்டை தொகுதி பொறுப்பாளரும் முன்னாள் கவுன்சிலருமான சமூக சேவகர் சத்யராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலையை தனது சொந்த செலவில் ஆலயத்திற்கு சமூக சேவகர் சத்யராஜ் வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி உப்பளம் சாலையில் உள்ள சுற்றுலாத்துறை அலுவலகம் அருகே ஆபத்தை ஏற்படுத்தும் நிலையில் இருந்த காய்ந்த மரத்தை வனத்துறை அதிகாரிகள் வெட்டி அப்புறப்படுத்தினர்.
புதுச்சேரி உப்பளம் சாலையில் உள்ள சுற்றுலாத்துறை அலுவலகம் அருகே பட்டுப்போன நிலையில் காய்ந்த மரம் ஒன்று காற்றில் விழுந்துவிடும் நிலையில் இருந்தது. தற்போது மழைக்காலம் துவங்கிவிட்ட நிலையில் அவ்வப்போது பலத்த காற்று வீசுவதாலும் எப்போது வேண்டுமானாலும் மழை சாய்ந்துவிடும் நிலையில் இருந்ததால் ஏதும் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்கும் விதமாக முன்கூட்டியே இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் வனத்துறையினரிடம் காய்ந்த மரத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை அடுத்து வனத்துறை அதிகாரிகள் சாலையோரத்தில் காய்ந்த நிலையில் இருந்த மரத்தை மரம் அறுவை இயந்திரம் கொண்டு வெட்டி அப்புறப்படுத்தினர்.
புதுச்சேரி பத்மினி தோட்டம் பகுதியில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி மாதா ஆலயத்தின் திருத்தேர் கொடியேற்ற விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
புதுச்சேரி குருசுமா நகர் பத்மினி தோட்டம் பகுதியில் அன்னை வேளாங்கண்ணி மாதா ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் திருத்தேர் பெருவிழாவையொட்டி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கொடியேற்று விழா நடைபெற்றது. விழாவில் விழாவில் பங்கு தந்தை அந்தோணிசாமி கலந்து கொண்டு ஜெபமாலை பிரார்த்தனை செய்து கொடியேற்றி வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற சிறிய தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் மற்றும் அப்பகுதி இளைஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு மந்திர ஜெபம் ஓதியபடி சென்றனர்.
செப்டம்பர் ஏழாம் தேதி நடைபெறவுள்ள அன்னையின் பெரிய தேர் ஊர்வல நிகழ்ச்சியை அடுத்து ஜெபமாலை செய்து விழா நடைபெறவுள்ளதாகவும் செப்டம்பர் எட்டாம் தேதி கொடி இறக்கப்படும் என்றும் ஆலய குழுவினர் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலயம் சார்பில் பல்வேறு கிறிஸ்தவர்கள் செய்து வருகின்றனர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டையில் நடைபெற்ற தேசிய விளையாட்டு விழாவில் ஏராளமான விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டையில் இந்திய விளையாட்டு ஆணையம் சார்பில் மேஜர் தயான்சந்தின் பிறந்தநாளையொட்டி தேசிய விளையாட்டு விழா கடைபிடிக்கப்பட்டது. விழாவில் பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தேசிய வலுத்தூக்கு வீரர் மணிவண்ணன் மற்றும் புதுச்சேரி மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற துரை ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக கைப்பந்து, மட்டைப்பந்து, உரியடித்தல், lemon with spoon, musical chair போன்ற போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டிக்கான மைய பொறுப்பாளர் ராஜேஷ் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார். விழாவில் மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக புதுச்சேரி மாநில சாய் கைப்பந்து பயிற்சியாளர் ரகோத்தமன் சிறப்புரையாற்றினார். விழாவில் ஏராளமான விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
அமைச்சர் உதயநிதியை வரவேற்று இசிஆரில் வைக்கப்பட்டிருந்த கொடி மற்றும் பேனர்களை அகற்றிய பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினருடன் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மொரட்டாண்டி தனியார் திருமண மண்டபத்தில் திராவிட முன்னேற்றக் கழக பிரமுகரின் இல்ல திருமண விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்க வரும் அமைச்சர் உதயநிதியை வரவேற்று கண்டமங்கலம் கிழக்கு மத்திய ஒன்றிய திமுக சார்பில் இசிஆரில் அலங்கார பேனர் வைக்கப்பட்டன. கொடிகளும் கட்டப்பட்டது. அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்ட பேனர்களை புதுச்சேரி பொதுப்பணித்துறை அதிகாரிகள் லாஸ்பேட்டை காவல்துறையினரின் பாதுகாப்புடன் சென்று அகற்றினர். இதனால் ஆத்திரமடைந்த தமிழக திமுக நிர்வாகிகள் புதுச்சேரி அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பேனரை அகற்றினால் மறியலில் ஈடுபடுவோம், புதுச்சேரியை தாண்டி ஒரு வண்டி கூட வர முடியாது, திருக்கனூர் கண்டமங்கலம் ரயில்வே கேட்டை ஒரு வண்டி தாண்டாது என்றும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்திரா காந்தி சிக்னலில் வைக்கப்பட்டுள்ள பேனர்களை முதலில் அகற்றிவிட்டு தங்களிடம் வாங்கள் என்றும் நாங்களும் எடுத்து விடுகிறோம் என்றும், உங்கள் முதலமைச்சர் அமைச்சர்களுக்கு பேனர்கள் வைத்தால் எடுப்பதில்லை, மற்றவர்களுக்கு பேனர் வைத்தால் ஏன் எடுக்கிறீர்கள் என்றும், இதற்கு பிறகும் ஒரு பேனர் மீது கையை வைத்தால் யாரும் தமிழகத்திற்கு வர முடியாது என்றும் எச்சரிக்கை விடுத்தனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் வெளிநாடு போய் விடுவாரா, வரும் எட்டாம் தேதி நாங்கள் வந்து பார்ப்போம் என்றும் பேனர் இருந்தால் கொளுத்தி விடுவோம் என்று தெரிவித்தனர். மேலும் பேனர் வைக்க அனுமதி கேட்டுள்ளோம், காலையில் ஒரு மணி நேரத்தில் அனைத்தையும் அகற்றி விடுவோம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து அவர்களை சமாதானம் செய்து காவல்துறையினர் அனுப்பி வைத்தனர்.
இனி வருவது புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
Muthu gold house, Pondicherry.
தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து எழுநூற்று ஐந்து ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரம் ரூபாய்.
இத்துடன் ஏஎம்என் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண ஏஎம்என் டிவி பாண்டிச்சேரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.